சரிம்மா, முதல் புருஷன் என்ன ஆனாரு? சங்கர் நாராயணன். அன்னபூரணி எங்கே தொழில் கற்றுக்குதுன்னா, நீங்கள் மேல்மருவத்தூருக்கு போகுது, பங்காரும் ஏமாத்துறாரு, நம்மளும் ஏமாத்தலாம். அரசு யாரால் கொல்லப்பட்டா? இயற்கை மரணமா, செயற்கை மரணமா, சந்தேக மரணமா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த புதுசாக சாமியார் உருவாகினே இருக்காங்க. இப்போ சமீபத்தில் அன்னபூரணி ஒரே அலப்பறையா இருக்கு. அவங்கள பத்தி கேட்டீங்களா?
இல்லை, ஆமாம், அன்னபூரணி மூன்றாவது கணவர் ரோஹித்தை திருமணம் செய்து ஹனிமூனுக்கு சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளுக்கு சென்றிருக்கிறார் அன்னபூரணி.
கேள்விப்பட்டீங்களா?
சமூக குப்பை, சமுதாயமே குப்பை. இந்த குப்பையை துடைப்பதற்காக நான் பிறந்திருக்கிறேன், அவதாரம் எடுத்திருக்கிறேன். என்னுடைய மூன்றாவது கணவன் ரோஹித்தோடு நான் தேனிலவு செல்கிறேன். இதுதான் அந்த அம்மாவுடைய வசனம். சரிம்மா, முதல் புருஷன் என்ன ஆனார்? சங்கர் நாராயணன். சங்கர் நாராயணனோடு நான் வாழ்ந்தேன், வாழ்க்கை கசந்து விட்டது. அதோடு அவர் தப்பி ஓடிவிட்டார், அவரிடம் வந்து நான் தப்பி ஓடி வந்து விட்டேன். இது ஆன்மீக மக்கள் என்னை ஏற்றுக்கொண்டார்கள், என் காலில் விழுகிறார்கள். என்னை இரண்டாவது கணவர் அரசு, அவருக்கு அடுத்தவர் மனைவியின் கணவர், அவரை நான் சேர்த்து கொள்ள என்னை ஆண்டவன் ஆசீர்வாதிக்கிறார், ஆண்டவன் எனக்கு அருள் பாலிக்கிறார். இது இயற்கையாகவே போன ஜென்மத்திலே நடந்த ஆண்டவன் கட்டளையிட்டு அரசு அடுத்தவனுடைய மனைவியின் கணவரை நான் சேர்த்து கொண்டேன், என்னுடைய கணவரை நான் விரட்டி விட்டேன். இதை என்னை நாடி வருகிற ஆன்மீக மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். சரிம்மா, தொலைக்காட்சியில் போய் தொலைக்காட்சியில் நேருக்கு நேர் லட்சுமி ராமகிருஷ்ணன் விசாரிக்கிறாங்க. அப்போது முதல் மனைவியுடைய குழந்தை குட்டி எல்லாம் உட்காந்துருக்காங்க. அப்போது என்ன கேட்குறாங்க? நீ அடுத்தவனுடைய குடும்பத்தை கெடுத்து அந்த அவளுடைய கணவனை நீ அபகரித்து கொண்டாயே, இப்படி கேட்கும்போது இது ஆண்டவன் சொல்லி நான் செய்கிறேன், நானே செய்யலை. அரசுக்கும் ஆண்டவன் சொல்கிறார், உன்னுடைய மனைவி குழந்தை குட்டிகளை விட்டுட்டு என்னோடு வந்துரு, நம்ம ஹனிமூன் போவோம். இப்படி ஆண்டவன் எனக்கு கட்டளையிடுகிறார் ஹனிமூனுக்கு போக சொல்லி. மக்களே என்னிடம் வந்து ஆன்மீகத்தை வேண்டி வருகிறவர்கள் பூரா என்னிடம் வருகிறார்கள். ரஜினி சொன்னார், காம உலகத்தை வென்றவன் தான் ராம உலகத்தை அடைய முடியும். இப்போ ரஜினிஸ் இல்லை, அதனால் நான் தான் ரஜினிஸுடைய அவதாரம் எடுத்திருக்கிறேன். இப்போ அரசுடைய மனைவி மக்களெல்லாம் சேர்ந்து அன்னபூரணியை போட்டு அங்கேயே வெளுக்கிறாங்க டிவியில், அடி உத இதெல்லாம் நடக்குது. இருந்தாலும் ஆண்டவன் கட்டளையிட்ட காரணத்தினால் நான் இரண்டாவது கணவனாக அரசை சேர்த்து கொண்டேன். அரசோடு ஆன்மீக பயணம் பல மாதம் பல வருடம். அதற்கு பிறகு அரசும் கசந்து போய் விடுகிறார். அரசு கசந்து போய்விட்டதை ஆண்டவர் எனக்கு ஆணையிடுகிறார். அரசை விட்டுவிட்டு மேலாளராக மேனேஜராக இருக்கிற ரோகித்தை திருமணம் செய்து கொள்ளுன்னு ஆண்டவன் மேலிருந்து கட்டளை இடுகிறார். ஆனாலுமே சமூக குப்பையை, சமூகமே குப்பை, சமூகமே கூளை, சமூகமே சாக்கடை, இந்த சமூகத்தை சுத்தப்படுத்த வந்திருக்கிறேன். இப்போ கணக்கு பார்த்தா மூன்றாவது கணவன் வெளியில் தெரிஞ்சு தெரியாமல் மூன்று கணவன், 6 கணவனோடு தேனிலவு போகிற ஒரு பெண்ணை அன்னபூர்ணியை. அன்னபூர்ணி எங்கே தொழில் கற்றுக்குதுன்னா, நீங்கள் மேல்மருவத்தூருக்கு போகுது, மேல்மருவத்தூரில் நீங்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மாவோ அம்மா, இந்த ஆதிபராசக்தி தான் தொழில் கற்றுக்குது. ஆதிபராசக்தி பங்காரடிகளாக இருக்க 2 பசங்க, 2 பசங்களில் ஒரு பசங்க தான் இந்த அம்மாவுக்கு தொழில் கற்றுக் கொடுக்குறார்கள். தொழில்னா என்ன தொழில் கேட்கக்கூடாது, அது கோடம்பாக்கத்து தொழில். அந்த அம்மா பார்த்தது நல்ல வியாபாரம். பங்காரு அடிகளாரே பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிக்கிறார். பங்காரு அடிகளாரே பல லட்சக்கணக்கான ரூபாய் தினம் கொட்டப்படுகிறது. பங்காரு அடிகளாருடைய உண்டியல், அண்டாவில் போடப்படுகிற உண்டியல் பாதாள அறை வழியாக பங்காரு அடிகளார் பெட்ரூமுக்கே வருது. இதெல்லாம் பார்த்து அன்னபூரணி இந்த மக்கள் முட்டாள், பங்காரும் ஏமாத்துறாரு, நம்மளும் ஏமாத்தலாம். இப்படித்தான் பங்காருடைய மகன் அன்பழகனோடு சேர்ந்து ஹனிமூனு, அப்புறம் திருப்பி முதலில் கிடைத்தவர் தான் சங்கர நாராயணன். இப்போ சங்கர நாராயணன் அரசு, இப்போ இருக்க ரோஹித்னு பல பேரோடு இந்த அம்மா சாக்கடை, குப்பை, கழிசடை, கழிவறை இதெல்லாம் இருந்தாலுமே தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை ஆன்மீகம் என்று யார் அவதாரம் எடுத்தாலும் சரி, அது சங்கராச்சாரியாராக இருந்தாலும் சரி, நித்யானந்தாவாக இருந்தாலும் சரி, பிரேமானந்தாவாக இருந்தாலும் சரி, யாரை எல்லாம் குப்பை தான், எல்லாம் நடிகைகளோட குத்தாட்டம் தான். பல நடிகைகள் அங்கே இருக்காங்க. நித்யானந்தா கடைசியாக ரஞ்சிதாவை தள்ளிட்டே போய் கோஸ்டரிக்காவில் செட்டில் ஆகிட்டார். பிரேமானந்தா திவ்ய மாதாஜின்னு சசிகலா திருடிய பல கோடி ரூபாயோட தலைமறைவாகி அந்த அம்மா கனடாவுக்கு போயிடுச்சு. பண வசூலை திருப்பி கேட்டு தான் அங்கே நடந்த இலங்கை அகதியாக திருச்சி வந்து குடியேறியவர் தான் பிரேமானந்தா. தமிழ்நாட்டின் சாய்பாபா அவரும் சுருள் சுருளாக முடி வச்சிருப்பார். அதை காப்பி அடித்து பிரேமானந்தாவும் சுருள் சுருளாக முடி வச்சிருப்பார். பெரிய அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்திய பிரதமர் மோடி இலங்கைக்கு போகிறார், யாழ்ப்பாணம் போகிறார். யாழ்ப்பாணம் போகும்போது யாழ்ப்பாணத்தினோட முதலமைச்சராக இருந்த விக்னேஸ்வரன் வைத்த கோரிக்கை என்னன்னா, எப்படியாவது என்னுடைய ஆன்மீக குருவான பிரேமானந்தா பல கொலை வழக்கில் திருச்சி ஜெயிலில், கடலூர் ஜெயிலில் இருக்கார், அவர் எப்படியாவது ரிலீஸ் பண்ணுங்க. இந்த நாட்டினுடைய தலைவிதி எங்கே இருக்கிறது? பிரேமானந்தாவை ரிலீஸ் பண்ண சொல்லி மோடிட்ட விக்னேஸ்வரன் என்கின்ற ஒரு முன்னாள் நீதிபதி கோரிக்கை வைக்கிற அளவுக்கு இந்த ஆன்மீகத்தில் குப்பை கூளம், இன்னும் சொல்ல போனால் நீங்கள் செக்ஸு சாமியார்கள் இத்தனை இருக்குது. விக்னேஸ்வரன் இலங்கையில் ஒரு பெண்ணுக்கு ஒரு மதுக்கடை லைசன்ஸை வாங்கி கொடுத்துருக்காரு. என்ன இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் அரசியல்வாதிகள் பூரா விமர்சனம் பண்ணுகிற பொழுது மதுக்கடை ஒழிப்போம், தமிழர்கள் மது குடிப்பழக்கத்தில் மீட்டெடுப்போம்னு சொல்லுகிற பொழுது விக்னேஸ்வரனுக்கு பிரேமானந்த ஆசிரமத்தில் அறிமுகமான பெண்ணை தன்னுடைய ஆசை நாயகியாக, ஆன்மீக நாயகியாக வைத்து அந்த அம்மாவுக்கு மதுக்கடை லைசன்ஸை வாங்கி கொடுத்துருக்காரு விக்னேஸ்வரன். இதுதான் பிரேமானந்தாவுக்கும் இவருக்குமான தொடர்பு. அன்னபூர்ணிக்கும் ரோஹித்துக்கு என்ன தொடர்புனா அதே தொடர்பு தான். பல கோடி பணம் கொட்டுது, ஆன்மீகத்தை தேடி தொழிலதிபர்கள் வந்து குவிகிறான். அப்படி குவிகிற பொழுது இவர்களுக்கு அந்த புறத்துக்கு ஆசை நாயகியை போல ஆசை நாயகன், 6 மாதத்துக்கு ஒருவர், ஒரு வருடங்களுக்கு ஒருவர், ஆன்மீகம் என்கின்ற பெயரில் தான் அயோக்கியத்தனம் பண்ண முடியும். இந்த ஆன்மீகம் என்பது நீங்கள் ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் இவர்களுடைய அந்த புற வாழ்க்கைக்கு ஆன்மீக அங்கீகாரம் கொடுப்பது தான் இவர்களுடைய ஆன்மீக பயணம். இந்த ஆன்மீக பயணத்தில் முழுக்க முழுக்க கள்ளப்பணம், கள்ளச்சந்தை வியாபாரிகள், சமூக விரோதிகள், சட்டவிரோதமாக பணம் பண்ணுபவர்களுடைய பாதுகாப்பு இந்த ஆன்மீக பயணம். இவர்களுடைய அந்த புறத்தில் பார்த்தீங்கன்னா மது பாட்டல், காண்டம்ஸு இதெல்லாம் பல இடங்களில் சிந்தி கிடப்பதை, சிதறி கிடப்பதை பல ஆன்மீக பக்தர்கள் பார்க்கிறார்கள். இருந்தாலும் இந்த அன்னபூர்ணி அம்மாவுடைய அழகுக்கு, ரோஹித்தினுடைய இளமைக்கு தீனி போடக்கூடிய யாரும் கிடைக்கலைன்னா ரோஹித்து முன்னாள் கணவராக மாறிடுவார்.
இப்போ சார், நம்ம ஒரு 35 வயசு வரைக்கும் அடி தடை உத, அந்த என் புருஷனை நீ வச்சுக்காத, உன் புருஷன் நான் வச்சுக்காத, அந்த மாதிரி அடிப்பட்டு நொந்து நூலாகி மக்களே இதெல்லாம் சோசியல் மீடியாவில் இருக்கு, ஆதாரமே இருக்கு. நம்ம அடி வாங்கினது அழுது இருந்து ஒரு புருஷனுக்கு இப்போ மூணாவது புருஷன் எப்படி மக்கள் போய் திருப்பி அவ காலில் விழுந்து அம்மா அம்மான்னு வணங்குறாங்க. அதுவும் வெக்கமே இல்லாம மக்களை பார்த்து இது குப்பை உலகம், சாக்கடை உலகம்னு சொல்லுது.
இல்லை, இங்கே சமூக விரோதிகள் அடைக்கலமாவது ஒன்று அரசியல், ரெண்டாவது ஆன்மீகம். நீங்கள் எல்லா அயோக்கியர்களும் நீங்கள் மக்களிடம் வாக்கு கேட்டு போய் வாக்குக்கு 500 ரூபா, 500 ரூபா கொடுத்தா ஓட்டு போடுறோம். நான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு செய்தியை சொல்கிறேன். உதயகுமார் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர், திண்டுக்கல் தொகுதியில், இப்போ இல்லை, ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற பொழுது அவர் குடியிருந்த அந்த பகுதியில் எப்படியாவது கவுன்சிலர் ஆகணும்னு விரும்புகிறார். கவுன்சிலர் ஆகணும், வீட்டுக்கு 500 ரூபா கொடுக்குறாரு. இப்படி 450 வீட்டுக்கு 500 500 ரூபா கொடுக்குறார். 500 வீடு போடுங்க, 500 வீட்டுக்கு 500 500ன்னு ஏறக்குறைய சில பல லட்சங்களை கொடுக்குறாரு. தோற்று போகிறார். வெற்றி பெறவில்லை என்று சொன்ன பிறகு நீங்கள் பொது இடத்துல போயிட்டு சொல்கிறாரு, எல்லா அயோக்கிய பயலுக்கு நான் சொல்கிறேன், என்கிட்ட 500 ரூபா வாங்கிட்டு எவனுமே ஓட்டு போடலை, மரியாதையாக நான் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கூடை வச்சுருக்கேன், வாங்கினவன் ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்தா அந்த காசை கொண்டு என் வீட்டில் போடணும். நான் 500 வீட்டுக்கு கொடுத்த பிறகு எப்படி திமுக காரன் ஜெயிச்சான்? உங்களுக்கெல்லாம் இரவுலோட இன்னைக்கு சொல்லிடுறேன் சொன்னி அந்த வெளியில் ஒரு கூடையை வச்சுட்டான். பணம் வாங்கிட்டு போன அத்தனை பேர் அந்த கூடையில் நைட் போட்டேன். நாடாளுமன்ற உறுப்பினர் செஞ்சது அந்த அவர் பேர் உதயகுமார், திண்டுக்கல் தொகுதி. இந்த உதயகுமார் கவுன்சிலர் எலெக்ஷனில் தோற்று போயிட்டார். அதிமுக சசிகலாட்ட போய் சில பல கோடிகளை அவர் கந்து வட்டிக்காரர் கொடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர். இந்த கூத்தெல்லாம் எங்கே நடக்கும்? முட்டாள்கள் மொத்தமாக வாழுகிற தமிழ்நாட்டில் தான் நடக்கும். அந்த அம்மா சொல்றதில்ல, குப்பை சமுதாயம், சாக்கடை சமுதாயம். நம்ம அப்படி ஒட்டுமொத்தமாக அத்தனை பேரையும் சொல்லிட முடியாது. ஆனால் இந்த நாட்டில் நீங்கள் மிகப்பெரிய முட்டாள்தனம், மூடத்தனம். நீங்கள் இந்தியா பூரா அமனகுண்டி சாமியார் இருப்பான், நிர்வாண சாமியார். நீங்கள் பெண்களெல்லாம் தொட்டு தொட்டு கும்பிடுவாங்க, நிர்வாணமாக இருப்பான். பெரியார் உயிரோடு இருந்த பொழுது சொன்னார், நீங்கள் பெங்களூர்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க அம்மனக்குண்டி சாமியார், ஒரு 50 பேர் ஊர்வலமாக நிர்வாணமாக வர்றான். நீங்கள் ஆடு மாடுகள் விலங்குகள் கூட நிர்வாணமாக வராது. பெரியார் சொன்னார், தன்னுடைய கருப்பு சட்டை தொண்டர்களை சொன்னார், எல்லாம் மரத்தில் ஏறிங்கடா, மரத்தில் ஏறி கோயம்புத்தூர் பக்கம் உண்டி விழுங்குவான், சில இடங்களில் கட்டை புள்ளுங்குவான். இப்போ அதெல்லாம் இல்லாமல் போச்சு. கல்லை வச்சு குறிப்பாத்து அடிக்கிற ரெண்டு ரெண்டு கவட்டை மாதிரி இருக்கும், அதில் ரப்பரை கட்டி நடுப்பகுதியில் லெதர் இருக்கும், அதில் அந்த கல்லை வச்சு குறிப்பாத்து அடிக்கலாம். பெரியார் தன்னுடைய 100 தொண்டர்களை எங்கே மரத்தில் உட்கார வச்சிட்டார். நம்ம தமிழ்நாட்டு பார்டருக்கு வந்தான்னா மர்ம உறுப்பில் குறிப்பாத்து அடிக்க சொன்னார். அவ்வளோதான் திரும்பி போயிட்டான். அதே போல் இப்போ ஒரு பெரியார் தோன்ற வேண்டியிருக்கு. அன்னபூர்ணி அம்மாவுடைய அடுத்த 4வது கணவன் வருவதற்கு முன்பு அண்ணா முதல்ல சங்கர நாராயண, அடுத்து அரசு, இப்போ ரோஹித் 6 மாதத்தில் நான் பழைய கணவனாக வெளியேறி ஆண்டவன் அருள் பாலித்து 4வது கணவனை ஆணையிடுவதற்கு முன்பு நீங்கள் annapoorani அம்மாவை annapoorani அம்மாவுடைய ஆன்மீக பயணத்துக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். காரணம், மக்கள் ஆன்மீகத்தை தேடி போலி சாமியார் தான் எல்லாம் போகிறான். நித்யானந்தா, பிரேமானந்தா, சங்கரானந்தா, இப்போ பல நந்தாக்களை நோக்கி போகிற பொழுது இந்த மக்களை மீட்டெடுக்கக்கூடிய அரசியல் தமிழ்நாட்டில் இல்லை. அப்போது அரசியல் எப்படி கேவலமாக இருக்கோ அதே போல் ஆன்மீகமும் கேவலமாக இருக்குது. இரண்டையும் சுத்தப்படுத்த வேண்டிய வேலையை ஒரு பெரியார், ஒரு காமராஜர் தேவை. இப்போ annapoorani amma இதில் ஒரு முன்னணி தொலைக்காட்சி டிஆர்பி ரேட்டிங்காக மானங்கெட்ட தொலைக்காட்சி அவர்களை இந்த அசிங்கங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது. மக்கள் புறக்கணித்த ஒருவரை இந்த annapoorani அம்மாவை, அன்னபூரணியை, இது என்ன அம்மா, அம்மாங்கிறது புனிதமான வார்த்தை. அதனால் அன்னபூரணியை முதல் கணவன் சங்கர் நாராயணன் என்ன ஆனானே தெரியல, எத்தனை நாள் வாழ்ந்தான், ஏன் போனான், என்ன பிரச்சனைன்னு தெரியல. அது ரெண்டாவது அரசு பாவம் பொண்டாட்டி பிள்ளையை விட்டுட்டு அங்கே போய் இருந்தான், பணம் கிடைக்கணும். அந்த அம்மா ஆன்மீக பயணத்துக்கு தன்னுடைய பாலியல் பயணத்துக்கு பயன்படுத்திட்டு அவருக்கு வயதாகி விட்டது என்றனால இருக்காரா போனாரா வந்தாரான்னு தெரியல. மரணம் மர்ம மரணமாக இருக்கு. என்ன ஆச்சு? உண்மையாகவே பல ரகசியங்களை தெரிந்து கொண்ட காரணத்தினால அன்னபூரணியை கொலை பண்ணிருச்சான்னு காவல்துறை இதை விசாரிக்கணும். காவல்துறை இதை இப்போ விசாரிக்கலைன்னா காவல்துறை எங்கேயோ நீங்கள் தடுமாறி நிற்குதுன்னு அர்த்தம். அரசுடைய மரணம் எப்படி நடந்தது? அரசு யாரால் கொல்லப்பட்டா? இயற்கை மரணமா, செயற்கை மரணமா, சந்தேக மரணமா? இப்படி பல சந்தேகங்கள் இருக்கு. அரசுக்கு பிறகு இப்போ ரோஹித் வந்திருக்காரு. ரோஹித் இப்போ ஹனிமூனில் இருக்கார். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். அப்புறம் 31வது நாளில் ரோஹித் போய் அடுத்த ஜாகித் வந்துடுவார். ஜாகித் வருவதற்கு முன்பு ரோஹித்துடைய நிலைமை எப்படின்னு கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. ஜாகித்துக்கு இப்போ அந்த அம்மா இப்போ தயாராகிருச்சு. ஹனிமூன் எங்கன்னா அயல் நாடுகளில் ஹனிமூன். ஒரு இந்த நாட்டில் ஆன்மீகம் என்கின்ற பெயரில் முழு அயோக்கியத்தனமும் ஆன்மீகங்கிற பேரில் காவியின் பேரில் 3 உடை தமிழர்களுக்கு எதிரான உடை. ஒன்று காவி, அடுத்து காதி கதறு, அடுத்து காக்கி. இந்த மூன்றும் தமிழர்களுக்கு மிக மிக எதிரானது.
இப்போ காவி உடையில் முழுக்க முழுக்க ஆன்மீகங்கிற பேரில், கடவுள் பேரில், அம்மன் பேரில் அம்மனாக மாறிவிட்டது அன்னபூரணி. இப்போ அன்னபூரணியினுடைய அழகில் மயங்கி கிடக்கிறார் ரோஹித்து. ரோஹித்தினுடைய மயக்கம் தெளிகிற பொழுது அடுத்து ஜாகித்து தயாராக இருக்கிறார். ஜாகித்தை கண்டுபிடிப்பதற்கு முன்பு ரோஹித் என்ன ஆனார்னு தேட வேண்டியிருக்கு. ரோஹித்துடைய குடும்பம் மிக தெளிவாக ரோஹித்துக்கு இன்னும் 3 மாதம் 6 மாத காலம்தான் அவகாசம். அதற்கு பிறகு முன்னாள் கணவர் ரோஹித் அவர் என்ன ஆனார்? ஆக இந்த ஆன்மீக பயணத்தில் பல பட்டியல்களை நீ தேட வேண்டி இருக்கும். ஆக அன்னபூரணியை பொறுத்தவரை ஆன்மீகம் என்கின்ற பெயரில் முழுக்க முழுக்க கொள்ளையடிப்பது, கணவர்களை மாற்றுவது, உல்லாசமாக அயல்நாடுகளுக்கு போவது ஆன்மீக பயணம். ஆன்மீக பக்தர்கள் கொடுக்கக்கூடிய அம்மனுக்கு காணிக்கை கொடுக்கக்கூடிய பணத்தில் நீங்கள் தாய்லாந்து பாட்டையாவில் பவனி வருகிறார்கள் ரோஹித்தும் அன்னபூரணியும். தமிழர்கள் இதை பார்த்து திருந்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம்.